சேது பிள்ளையின், சேது சீமையின் செல்ல பிள்ளை, இதய புரட்சி தலைவி மாண்புமிகு அம்மாவின் வெற்றி வேட்பாளர் இதோ வந்து கொண்டிருக்கின்றார், இதோ வந்து கொண்டிருக்கின்றார். இரு கரங்கள் கும்பிட்டபடி உங்கள் குறைகளெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அருமையான வேட்பாளர், திறமையான வேட்பாளர், இதய புரட்சி தலைவி அம்மாவின் வேட்பாளர். இரு கரங்கள் கும்பிட்டபடி தன்னுடைய திருக்கரங்களினால் காரியத்தை திருப்பதற்காக இதோ உங்கள் முன் வந்து கொண்டிருக்கின்றார். தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர்.
பாரத் மாதா கி, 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 பாரத் மாதா கி. அண்ணன் ஓபிஎஸ் ஐயா, ஓபிஎஸ் ஐயா, ஓபிஎஸ்.
நீங்கள் ஆதரவோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்ற தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர், இதய புரட்சி தலைவி அம்மாவின் வேட்பாளர், அதற்கு மேலாக சொல்லப்போனால் உங்களுடைய அன்பையும் ஆதரவும் பெற்ற ஒரே வேட்பாளர், சேது சீமையின் செல்லப்பிள்ளை, வெற்றி நாயகன். இதோ இரு கரங்கள் கும்பிட்டபடி உங்களெல்லாம் நாடி தேடி வந்து கொண்டிருக்கின்றார். தன்னுடைய திருக்கரங்களாலே நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணியின் காரியத்தை திறப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். அனைவரும் அவருடைய இருக்கையில் அமைதியாக அமரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்திய தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி நாயகன் இதோ வருகிறார். இரு கரங்கள் கும்பிட்டபடி வருகிறார். உங்களெல்லாம் குறைகளை போக்க வருகிறார். இதே புரட்சி தலைவி அம்மாவின் வேட்பாளர் இதோ வருகிறார்.
ராமநாதபுரம் மாவட்டம் வேட்பாளர் திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியை நீங்கள் அவர்களுக்கு பெற்றுத்தர வேண்டும். ராமநாதபுரம் மாவட்ட வேட்பாளர்
தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி நாயகன் இதோ வருகிறார். இரு கரங்கள் கும்பிட்டபடி வருகிறார். சேது சீமையின் வெற்றி நாயகன் வருகிறார். இதயது புரட்சி தலைவி அம்மாவின் அரசியல் வாரிசு, அம்மாவின் அடையாளம் இதோ வருகிறார். உங்கள் வீட்டு பிள்ளையாக வருகிறார். உங்களுக்காக உழைப்பதற்காக வருகிறார். சேது சீமையின் வெற்றி நாயகன் வருகிறார். அம்மாவின் வெற்றி நாயகன் வருகிறார். ஐயா மாண்புமிகு ஓபிஎஸ் வருகிறார். வர்ணா புயல் நாயகன் வருகிறார். இதோ இரு கரங்கள் கும்பிட்டபடி வருகிறார். நம்முடைய ராமநாதபுரம் பாராளுமன்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி நாயகன், உங்கள் வீட்டு பிள்ளை, கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி உங்கள் குரலை கேட்கக்கூடிய உங்கள் வீட்டு நாயகன் மாண்புமிகு இளைய புரட்சி தலைவி அம்மாவின் அரசியல் வாரிசாக அம்மா இந்திய திருநாட்டின் நிர்வாக தேசிய நம்முடைய பாரத பிரதமர் ஐயா மோடிஜி அவர்கள் ஆசைப்பட்ட வேட்பாளராக உங்களுடைய அன்பையும் ஆதரவு பெற்ற ஒரே வேட்பாளர் மாண்புமிகு ஐயா இதோ வந்துவிட்டார். இதோ வந்துவிட்டார். தமிழ்நாட்டின் மூன்று முறை முதலமைச்சர், உங்கள் வீட்டு பிள்ளை, சேது சீமையின் செல்லப்பிள்ளை, சேது சீமையின் வெற்றி நாயகன், அம்மாவின் அடையாளம் இதோ வந்துவிட்டார். பாரத பிரதமர் ஐயா மோடிஜியின் ஆதரவு பெற்ற ஒரே வேட்பாளர், தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி வேட்பாளர் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ் வந்துவிட்டார். ஐயா ஓபிஎஸ் வந்துவிட்டார். மக்கள் தலைவர் வந்துவிட்டார். அம்மாவின் அடையாளம் வந்துவிட்டார். மாண்புமிகு பாரத பிரதமரின் அடையாளம் வந்துவிட்டார். தேசிய தலைவர் கூட்டணியின் வெற்றி நாயகன் வந்துவிட்டார்.
எல்லாரும் உட்காருங்க பாருங்க போய். ஏய் மத்தால உட்காருங்க கொஞ்சம் போய்.